சாஞ்சிடும். ஒண்ணு இப்படி சாயணும், இல்லைன்னா இப்படி சாயணும், அப்படி சாஞ்சு. அப்ப மனுஷனுக்கே முதுகெலும்பு முக்கியம்னா நாட்டுக்கு முதுகெலும்பு என்ன?
விவசாயம் தான்.
விவசாயம் முக்கியம் இல்ல. ஒரு பேரும் விவசாயியும் மதிக்கல, விவசாயத்தையும் மதிக்கல. டெல்லியில எவன் கேட்க அவ்வளவு போராடி பெற்ற அந்த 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 விவசாயிகள் தான் உண்மையிலேயே விவசாயிகள், பாராட்ட வேண்டிய விவசாயி.
உண்மையிலே அதை
உயிரே போனாலும் விடலை. எத்தனை பேர் இறந்திருக்காங்க தெரியுமா அதுல?
ஆமா ஆமா
எவ்வளவு பெரிய கொடுமை அதெல்லாம். நாட்டுல விவசாயத்துக்கு மரியாதை இல்லாம போச்சு. ஆனா அப்படி பேரும் சோறு தான் திங்கிறோம். சோறு திங்கும் போதாவது அந்த விவசாயியை நினைச்சு பார்க்க வேண்டாமா? சோத்தை நினைக்கிறது இல்லை, காசை நினைக்கிறது கூட்டம். என்னத்தை சொல்ல, பணம் பந்தியிலே குணம் குப்பையிலேன்னு ஆகி போச்சு. அப்ப என்ன ஆகுது? ஒரு பொருளை உற்பத்தி பண்றவன் அந்த பொருளுக்கு விலையை நிர்ணயம் பண்ணணும். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால வள்ளுவர் பாடியிருக்காரு. அதுதான் நடக்கும். வேளாண்மையை கைவிட்ட எந்த நாடும் உருப்பிட்டதா சரித்திரம் கிடையாது. விவசாயத்தை விட்ட யாரும் உருப்படவும் முடியாது. அப்பேற்பட்ட விவசாயி தான் நல்லா இருக்க முடியும். மற்றவங்க எல்லாரும் அவங்கள்ட்ட ஐயா அரிசி இருக்குமா, நெல் இருக்குமா, பத்துக்காக பத்து ரூபா கொடுக்குறியா, அஞ்சு ரூபா கொடுக்குன்னு பின்னாலே தெரிய வேண்டியதான்.
ம்
இதான் சூழ்நிலை. அப்ப ஒரு பொருளை உற்பத்தி பண்றேன், விலையை நிர்ணயம் பண்றேன். நல்லா யோசிச்சு பாருங்க. குண்டூசி விற்கிறேன் கூட விலை எவ்வளவுன்னு சொல்றேன், வாங்கி தான் பயன்படுத்துறோம்.
சொல்றான்ல. ஆமா.
தீப்பெட்டி விற்கிறேன் கூட விலை எவ்வளவுன்னு சொல்றேன், காசு கொடுத்தா வாங்கி பயன்படுத்துறோம். ஆனா நிலத்துக்கு வரி வாய்தா கட்டி உழுக பணம் கொடுத்து, விதை காசு கொடுத்து வாங்கி, உரம் பணம் கொடுத்து வாங்கி, களை எடுக்க பணம் கொடுத்து, கதிரை அறுக்க பணம் கொடுத்து, அத்தனையும் விவசாயம் பண்ணி காய்ச்சாவி அரைச்சாவி கொஞ்சம் விளைஞ்சா அந்த நெல்லை விற்க கொண்டு போனா விலை நம்ம சொல்ல முடியல.
ம் இன்னும் வயக்காட்டில் கிடக்கு.
அவன் சொல்றேன் ஓ நெல்லுக்கு இவ்வளவுதான் விலைன்னு. இன்னமும் அரசாங்கம் நெல் வைக்க இடம் இல்லாம விவசாயிகிட்ட இருந்து நெல் வாங்கலையாம். நேற்றைய செய்தித்தாள்ல செய்தி, விவசாய நெல்லு மூட்டையில வைக்க இடம் இல்ல, சாராய பாட்டில் வைக்க மட்டும் மாளிகையா கட்டி வைக்கிறாங்க.
நேற்று ஒரு ஆள் போயிட்டு திரும்பிட்டு வந்துட்டேன் நெல் போட.
சிரிக்காதீங்க, சற்று சிந்திச்சு பாருங்க. தயவு செய்து சிந்தி, வேதனையோடு இருக்கேன் நான், வேதனையோட சொல்றேன். ஒரு நெல்லு வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு அரசாங்கம் விவசாயிகள்ட்ட இருந்து கொள்முதல் பண்ண தடை போட்டு வச்சிருக்கு. நாளாக இப்ப வைக்க வைக்க முடியாது. சரி பரவாயில்ல, அதையும் வித்தர்றா சில பேர் அவங்க சொன்ன விலைக்கு வாங்கிட்டு போறவன் என்ன செய்யறான் தெரியுமா? அந்த நெல்லை அவிச்சு அரிச்சு அரைச்சு அரிசி ஆக்கி அவன் சாக்கில் போட்டு அவன் விலை வச்சு விற்கிறான். அதை வாங்கி தின்னுட்டு நம்மளும் சாகுறோம். இதை விட கேவலம் எந்த நாட்டுல இருக்கு? நினைச்சு பாருங்க. நம்மகிட்டே கொண்டு வந்து நம்மோட்டு நெல்லை நான் அவன் விலைக்கு விற்கிறேன் அரிசியை.
ம்
ஆனா நம்ம உற்பத்தி பண்ண பொருளுக்கு நம்ம விலை சொல்ல முடியல. என்ன போக்கு இதெல்லாம்? நல்லா யோசிக்க வேண்டாமா? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால எல்லார் வீட்லயும் பட்டறை கட்டி விதை நெல் வச்சிருந்தீங்களே, இன்னைக்கு இருக்கா?
எதுல
ஏன் இல்ல? யாரு விதை நெல்லை பறிச்சது? யாரு பறிச்சு யாருக்கிட்ட கொடுத்தது? இன்னைக்கு விதை வாங்கணும்னா மேன் சாண்டர் நிறுவனத்துக்கிட்ட தான் இருக்கு, வேற எவன்ட்டையும் இல்ல. அந்த விதை நெல்லை பறிச்சு கொடுத்தது யாரு? ஐம்பது பேரும் சேர்ந்து பேசாம இருக்காங்க. எல்லாம் யோசிச்சு பாருங்க. சல்லிக்கட்டு மாடு வளர்க்கக்கூடாது சட்டம். அப்படியே வளர்த்திக்கினாலும் எத்தனை மாடு வச்சிருக்கோங்கிறது பதிவு பண்ணணும், அதுவும் சட்டம். சரி, நியாயம். ஆனா ஜல்லிக்கட்டு காளைய பசுமாட்டோட சேரக்கூடாது, அது சட்டம். இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஏன் ஜல்லிக்கட்டு காளைய பசுமாட்டோட சேரக்கூடாது? இந்த வெட்டினரி ஊசி போடுறாரு பாருங்க, கால்நடை மருத்துவர்.
ம்
ஊசி போட்டு தான் கண்ணுக்குட்டி பிறக்கணும், இயல்பா பிறக்கப்படாதுன்னு தடை பண்ணிட்டேன். ஊசி போட்டு தான் கண்ணுக்குட்டி பிறந்தா கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டியா இருக்குமா?
ஊசியா தான் இருக்கும்.
டென்மார்க்ல இருந்து வந்து நம்ம நாட்டு மாட்டோட விந்தணுவை நூறு கோடி ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் அவன் வளர்த்துட்டேன். நம்ம மாடு இனமெல்லாம் அளந்து அழிஞ்சு போச்சு. நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
கண் மாடு பசுமாட்டோட ஜல்லிக்கட்டு மாடு சேரக்கூடாதுன்னு சட்டம் இருக்குங்க. யாருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் சொல்லியிருக்கா உங்களுக்கு சொல்லுங்க.
தானே.
நான் என்ன கேட்கிறேன், நாளைக்கு கல்யாணம் பண்ண உடனே பொண்ணு மாப்பிள்ளையும் அரசாங்கத்துக்கு தெரியாம ஒன்னா சேரக்கூடாதுன்னு சொன்னா சேட்டுக்குவீங்களா?
நல்ல வேலையா போச்சு, பாஞ்சு உருண்டுற மாட்டாங்க.
கிழிச்சிய நீங்க போங்க. எதை கேட்டு இது வரைக்கும் சாதிச்சிருக்கீங்க, நீங்க அதை கேட்டுற போறீங்க. நடக்குதா இல்லையான்னு பாரு ஒரு நாளைக்கு.
அது மட்டும் பாஞ்சிருவோம்.
ஆ, அதுக்கு மட்டும் பாஞ்சு ரூபா ஆகலாம்ல.
அது விடுவானா? ஆ
நடக்குது இல்ல. நான் என்ன கேட்கிறேன், நீ இப்ப அதுக்கு பாயிரம் நீ இல்ல. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால குடும்ப கட்டுப்பாடு மையம் இருந்துச்சு எல்லா ஊர்லயும். ஒரு ஒரு புள்ள போதும், இல்லைன்னா ரெண்டு புள்ள போதும், அதுக்கு மேல பெத்துக்காதீங்க, ஜனத்தொகை கூடி போச்சு, அதனால உணவு கொஞ்சம் பற்றாக்குறை வருதுன்னு சொல்லுது இல்ல அரசாங்கம் சொன்னுச்சு இல்ல.
சொன்னாங்க சொன்னாங்க.
இன்னைக்கு ஏன் அந்த விளம்பரம் இல்ல?
மக்கள் விருப்பம்.
மக்கள் விருப்பம் இல்லையா? புள்ள பெத்துக்க முடியலையா?
எது உண்மை?
எது உண்மைன்னு யோசிக்கணும்ல.
ஆமா.
அன்னைக்கு குழந்தை பெற்றுக்கிற ஆற்றல் எல்லார்கிட்ட இருந்துச்சு. பத்து புள்ள, பன்னெண்டு புள்ள, எட்டு புள்ள, ஏழு புள்ளைன்னு எல்லாரும் பெத்தாங்க. சனத்தொகை கூடிச்சு. இன்னைக்கு பெத்துக்கிற முடியல. ஏன்? ஒண்ணு களைக்கொல்லிங்கிற ரசாயன உரம், அதனால ஒண்ணு மதுபானம், இன்னொன்னு உணவு காய்கறிகள் எல்லாம் நஞ்சு. அத்தனையும் வந்ததனுடைய விளைவு என்னாச்சு? தைராய்டு நோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய், ஆணுக்கும் பெண்ணுக்கும் குழந்தை பிறக்கிற தன்மை குறைஞ்சிருச்சு. குழந்தை உற்பத்தி ஆகிற தன்மை குறைஞ்சு போச்சு. இது குறைஞ்சதுன்னா தானா இல்ல, பல வருஷமா நம்மளை பல விதமா அடிச்சுட்டாங்க. ஆனா இப்ப குறைஞ்சனால என்னாச்சு? சோதனை குழாய் குழந்தைன்னு வச்சுட்டாங்க. கருத்தரிப்பு மையம்னு எங்க பார்த்தாலும் டெஸ்ட் you baby ஆங்கிலத்துல. நீங்க வாங்க, பல லட்சம் கொண்டுகிட்டு நாங்க புள்ளத ஆரம்பிட்டேன் ஆஸ்பத்திரி போற வந்துருச்சா ஊர் ஊருக்கு. ஆமா, அந்த குழாயை மாத்துனதுனால குழா பிரச்சனை தான், வேற என்ன?
ஆ
எவ்வளவு சிக்கல் இருக்கு, யாரும் அதை பத்தி யோசிக்கிறது இல்லையே. நம்ம ஏன் இப்படி ஆனா எதனால இவ்வளவு பிரச்சனை? உப்பு உப்பா இருந்துச்சுங்க ஒரு நேரம்.
ம்
கடற்கரையில இருந்து உப்பு கொண்டாந்து வித்தாங்க. அந்த உப்பை வாங்கி திங்கிற வரைக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த உப்பை சந்தைப்படுத்தி, அதை வணிகப்படுத்தி, அந்த உப்பை வெள்ளையாக்கி, அந்த உப்பை பொடியாக்கி, அதுல நச்சு வேதிப்பொருள் அயோடிங்கிற நஞ்சை கலந்தாங்க படுவாய் பயலுக. அந்த நஞ்சை கலந்து கடவழியா வித்ததனுடைய விளைவுதான் அந்த உப்பு நிறைய பேருக்கு தைராய்டு நோயை உற்பத்தி பண்ணிருச்சு. நோயையும் பரப்பிட்டு நோய்க்கு தகுந்த மருந்து மாத்திரையும் அவங்களே விற்கிறாங்க. இந்த மக்களை என்ன நினைச்சிருக்காங்க நினைச்சு பாருங்க. எப்ப நம்ம எல்லாம் சிந்திக்க போறோம்? இதுக்கெல்லாம் தடுக்க வேண்டிய ஆட்கள் எல்லாம் பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? என்னையா கொடுமை, யாரு கேட்பா அதெல்லாம்?
ஆ
எல்லாம் மண்டைய மண்டைய ஆட்டுறிய. சரி, நமக்கு என்னத்துக்கு அது பெரிய இடத்து பொல்லாப்பு அப்படியே நினைச்சுக்கிட்டே போறதுனாலதான் இதனுடைய ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாருன்னா நமக்கு பிடிக்காத ஆளோட ஒருத்தர் பேசுறாருன்னு வச்சுக்க, நம்ம நண்பர், நமக்கு கோவம் வந்துடும்.
ஆ
என்ன அவன்கிட்ட போய் இவ்வளவு நேரம் பேசி, அவன் என்ன பேச்சு அப்படின்னு வந்தே, என்னடா இவ்வளவு நேரம் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா, அப்படி என்னதான் அவன் அவன்கிட்ட சொன்னேன்?
அதானே என்ன உன்ட்ட பேச்சு? ஆ
அவர் கோபத்துல, அட ஆமா அவன் சொன்னேன் சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொன்னேன், நீ வா.
ஆ சொரக்காய்க்கு
என்ன என்ன சொன்ன? சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொன்னான்னு ஒரு பேச்சு வந்துடும். இது பழமொழி. சொரக்காய்க்கா உப்பு இல்ல, சொரக்காய்க்கு உப்பு இல்ல, சொரக்காயில உப்பு இல்ல, கடைசியா சொரக்காயிலே உப்பு இல்லைன்னு கூட சொரக்காயை பூரா வீதியில தள்ளிட்டான். சொரக்காயை சாப்பிட்டா நம்ம உடம்புல உப்பு இருக்காதுங்க. அதாங்க உண்மை. நல்லா நினைச்சு பாருங்க.
ஆ
சொரக்காய் சாப்பிட்டா உடம்புல இருக்கிற உப்பு போயிடும். அதனாலதான் சொரக்காய்க்கு உப்பு இல்லைங்கிற பழமொழி இருந்திருக்கு.
சுரக்காது.
ஆமா, உப்பு சத்தை நீக்கக்கூடியது. உப்பு சத்து சுரக்காயில இல்ல, உடம்புல இருக்கிற உப்பை நீக்கிறோம்.
சொரக்க.
நீங்க சுரக்காய் சாப்பிட்டோன்னு சொல்லுவா, நீரா வடியுமேம்பாங்க.
ம்.
அப்ப உப்பு போகணும்ல. இப்ப அதை தூக்கி தெருவுல ஓட்டோம். இன்னைக்கு என்ன ஆகுது? சிறுநீரகத்துல பிரச்சனை வந்து டயாலிசிஸ்னு ஒரு அது ஒன்று பண்றாங்கல்ல, சுத்திகரிக்கிறது.
ரத்தத்தை சுத்திகரிக்கிறது.
அந்த வேலை எங்கே நடக்குது? மருத்துவமனையில் நடக்குது. அந்த மருத்துவமனைக்கு போகாம பத்து ரூபா செலவு இல்லாம சுரக்காயினால செய்யப்பட்ட அந்த மருத்துவம் இன்னைக்கு வீதியில கிடக்கு. யாருக்கு?
யாரை நம்பி நாங்க மிஷின் வாங்கியிருக்கோம், நீங்க வாடி சுரக்காய தின்னா என்ன அர்த்தம்?
ஆஹ் விடுவானா? அதைத்தான் நீங்க உணரலேன்னு சொல்ல வரேன்.